أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون ولو كره الكافرون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தப தாபிஈன்கள், சலஃபுகள், ஐமாக்கள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்வில் மிக முக்கியமான அத்தியாவசியமான ஒரு விஷயம் நம்முடைய பார்வையில் இருக்குது என்று சொன்னால், உணவு, காற்று, இப்படி சில குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம சொல்லலாம். ஆனால் அந்த மனிதனுக்கு இதையெல்லாம் விட ஒரு முக்கியமான, ஒரு மிக அத்தியாவசியமான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது அவனுடைய அமல், அல் அமலு சாலிஹ். ஆம், கண்டிப்பாக அமலுக்கு முன்னாடி நமக்கு ஈமான் வேண்டும். ஈமான் மிக முக்கியமான விஷயம். அதை தொடர்ந்து அவனுடைய வாழ்வில் மிக முக்கியமானது அல் அமலு சாலிஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த ஈமானில் இருப்பதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றான். நம்மலாம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொல்லி இஸ்லாத்திற்குள் நுழைந்து விட்டோம். ஆனால் நாம் என் நாம் ஒரு முஃமின் என்று நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னா, யாருமே நாம் நான் ஒரு முஃமின் என்று சொல்ல முடியாது. நான் ஒரு முஸ்லீம் என்று சொல்லலாம். ஏன்னா நான் கலிமா ஷஹாதா சொல்லியிருக்கேன். ஒரு முஃமின் என்று நம்ம எப்பொழுது சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், நம்ம அமல் செய்தால் மட்டும்தான். அது கூட நம்ம ஒரு முஃமின் இன்ஷா அல்லாஹ் என்று தான் சொல்லிக்க முடியும். ஏன்னா முஃமின் என்பது மிகப்பெரிய ஒரு தரஜா. அது அல்லாஹ் நமக்கு கொடுக்கிருக்கக்கூடிய ஒரு பண்பு, ஒரு சர்டிஃபிகேஷன், ஒரு சான்றிதழ். அப்படிப்பட்ட ஈமானை அடைவதற்கு வழி என்பது அமலு சாலிஹ். இந்த அமலு சாலிஹ், அதாவது நல்ல அமல்கள். அது என்ன நல்ல அமல்கள்? நம்ம வெறும் அமல்கள் என்று சொன்னாலே போதுமே அப்படின்னா அப்படி சொல்லக்கூடாது. நல்ல அமல்கள் என்று குறிப்பிட்டு தான் சொல்லணும். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல நிறைய இடங்கள் அல்லாஹ் இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், இப்படி எல்லா இடத்துலையுமே ஈமானை கொண்டு சேர்த்து அமல் என்று சொல்லாமல் அமலு சாலிஹ் என்று சொல்கிறான். சிறந்த நல்ல அமல்கள். இங்கே நமக்கு புரியுது ஈமானுடைய அடையாளம் ஒரு அமல் என்பது. ஏன்னா இப்போ உதாரணமாக நம்ம ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம் அல்லது ஒரு கடையில் வேலை செய்கிறோம். அந்த கடையில் அந்த கம்பெனியில் நமக்கு ஆஃபர் லெட்டர் வந்திருக்கு. நம்ம ஆஃபர் லெட்டர் வந்து நம்ம வாங்கிட்டு வேலை செய்கிறோம். மாத கடைசியில் நமக்கு சம்பளம் வரணும் அப்படின்னு சொன்னால் ஆஃபர் ஆஃபர் லெட்டர் மட்டும் போதுமானா போதாது. என்ன வேணும்? நம்முடைய உழைப்பு வேணும்.
சேர்ந்துட்டோம் ஒரு மாதம் ஓபி அடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு என்ன வராது? சம்பளம் வராது. அதற்கு ஏற்ற கூலியை அவன் கொடுக்கணுன்னா நம்மளுடைய எஃபோர்ட் அங்கே இருக்கணும். நம்முடைய ஒர்க்கு, நம்முடைய ஒர்க்லோடு எல்லாத்தையும் நம்ம காட்டணும். அதே மாதிரி தான் இஸ்லாத்தில் நம்ம நுழைஞ்சிட்டோம், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே செய்யாமல் இருந்தால் சொர்க்கம் கிடச்சிருமா? அப்போது இந்த அமலு சாலி இருக்குது பார்த்தீங்களா, இது நம்மளுடைய அல்லாஹ்விடத்தில் நமக்கு பரிந்து பேசக்கூடிய ஒரு விஷயம், நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயம், ஒரு ஒரு விடயம் என்று சொல்லலாம். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யத்பஉல் மையித் ஸலாசா, நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஹதீஸ். யத்பஉல் மையித் ஸலாசா, ஒரு மையத்தை மூன்று விஷயங்கள் தொடர்ந்து வருமா. அமலுஹு வ அஹ்லுஹு வ மாலுஹு, அவனுடைய அமல், அவனுடைய குடும்பம், அவனுடைய பொருளாதாரம். யர்ஜிஉ இஸ்னான் வ யப்கா வாஹித், இரண்டு விஷயங்கள் திரும்பிவிடும், ஒன்று மட்டும் தான் நிலைத்திருக்கும். அவனோட என்ன திரும்பிவிடும்? அவனுடைய குடும்பமும் அவனுடைய பொருளாதாரமும் திரும்பி போயிடும், கண்டுக்கவே கண்டுக்காது. அதுக்கு தான் மனிதன் இந்த உலகத்தில் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்திருப்பான். நம்ம எல்லாம் எல்லாம் யதார்த்தமாக தான். நம்முடைய குடும்பத்துக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு துடிச்சு போயிடுறோம், மனிதனுடைய இயல்பு. நம்முடைய பொருளாதாரம் ஒரு நஷ்டத்தில் இருக்குன்னு சொன்னால் அதற்கு யோசிக்கிறோம், பல வழிகளை யோசிக்கிறோம், எப்படியாவது அதுலேருந்து வெளியே வரணும்னு பார்க்குறோம். ஆனால் நம்முடைய அமல் எங்கே இருக்குது? நீங்களாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும், அந்த அமல் எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட நிலையில் இருக்குது யோசிச்சிருக்கோமா? அதுதான் நமக்கு என்ன பண்ணுவோம், கடைசி வரைக்கும் நம்ம கூடயே இருக்கும். இன்னொரு ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அந்த நல்ல மனிதர் அந்த கபரில் வைக்கப்படும் பொழுது அவனுக்கு ஒரு அழகான ஒரு தோற்றம் நிறைந்த ஒரு மனிதர் வந்து அவருக்கு முன்னாடி நிற்பாராம். நம்மளாம் சில பேரை பார்த்த உடனே மாஷா அல்லாஹ் இவர்கிட்ட பேசணும், இவர்கிட்ட பழகணும் அப்படின்ற ஒரு நல்ல நூறான ஒரு முகமாக இருக்கும். அதே போல் அந்த இடத்துல அவர் யாருமே இல்லாத அந்த நேரத்தில் அந்த மனிதர் அவர் முன்னாடி வந்து தோன்றுவார். அப்போ கேட்பார், நீ யார்ப்பா, உன்னுடைய பார்க்கறதுக்கே ரொம்ப சுப செய்தி கொடுக்கக்கூடிய நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கு, யார்ப்பா நீ அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த மனிதர் சொல்வாராம், அன அமலுக சாலிஹ், நான் தான் உன்னுடைய நல்ல அமல்கள். அவருக்கு ஒரு பக்கத்தில் ஒரு ஒத்தாசையாக கூட இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அவருடைய கபர் வாழ்க்கையில், சுப்ஹானல்லாஹ். அதே ஆப்போசிட்டான ஒரு மனிதர், கெட்ட மனிதர் கபரில் வைக்கப்படும் பொழுது அவரை பார்ப்பதற்கே ஒரு அசிங்கமான ஒரு தோற்றத்தில் இருப்பாராம். அப்படிப்பட்ட தோற்றம் அவருடைய முன்னாடி இருந்துக்கிட்டே இருக்கும். அது போக தண்டனைகள் இருக்கும், நவுது பில்லா. அவர் கேட்கும் பொழுது யார் நீ அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் தான் உன்னுடைய கெட்ட அமல், நீ செய்த பாவத்திற்கு எல்லாம் இதுதான், இதான் உன்னுடைய தோற்றம், அதனுடைய தோற்றம் என்று சொல்லப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.
அன்பார்ந்தவர்களே, இப்படி நல்ல அமல்கள் என்பது ஒரு மனிதனுடைய மிக முக்கியமான தேவையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்ம உணர வேண்டும் முதலில். சரி, நல்ல அமல்கள் என்று சொல்கிறோம், அந்த நல்ல அமல்களுடைய டெஃபினிஷன் என்ன, வரையறை என்ன, தாரீஃப் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டு விஷயங்கள் இருக்கணும். ஒரு நல்ல அமலுக்கான நிபந்தனை இரண்டு விஷயங்கள். ஒன்று, ஒரு அமல் அல்லாஹுக்காக வேண்டி இருக்க வேண்டும், இஹ்லாஸ், உள தூய்மை. இரண்டாவது, அந்த அமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி தந்த ஒரு செயலாக இருக்கணும். முதாபஅத்துன் நபி என்று சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிகாட்டுதலாக இருக்கணும். இந்த இரண்டுமே இருந்தால்தான் அந்த அமலினுடைய அங்கீகாரம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். இப்போ உதாரணமாக ஒரு அமல் இருக்குது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி தந்த ஒரு அமல், இந்த ஜும்ஆ, நம்ம ஐந்து நேரத்துடைய தொழுகை இப்படி இருக்குது. ஆனால் இதை நம்ம அல்லாஹுக்காக வேண்டி தொழாமல் மற்றவர்கள் பார்ப்பதற்காக வேண்டி, மற்றவர்கள் நம்மளை உயர்ந்து பேசுவதற்காக வேண்டி தொழுதோம் அப்படின்னு சொன்னால் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படாது. அது இன்னும் சொல்லப்போனால் ஷிர்கில் போய் முடியும். நஊது பில்லா. அல்லாஹ் சொல்வதாக ஹதீஸுல் குதுசி நபி சொன்னாங்க, அன அக்ன ஷுரகா அனி ஷிர்க் மன் அமில அமலன் அஷ்ரக மஇ கைரி தரக்துஹு வ ஷிர்கஹு. யார் என்னோடு சேர்ந்து இன்னும் ஒரு அமலை இணை வைக்கிறாரோ அவரையும் அவருடைய ஷிர்கையும் நான் விட்டு விடுவேன், எனக்கு தேவையில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுவதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது ஷிர்கில் போய் முடிஞ்சிடும், ரியாலா வந்துடும், முகஸ்துதியில் வந்து முடிஞ்சிடும். நஊது பில்லா. அதுவே ஆப்போசிட்டாக ஃபஸ்ட்டு இஹ்லாஸ் இருக்குது, இஹ்லாஸ் இருக்குது, உள தூய்மை இருக்குது, சின்சியாரிட்டி இருக்குது. ஆனால் அதில் முத்தாபஅத்து நபி இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிகாட்டுதல் இல்லை அப்படின்னா அந்த அமல் என்ன ஆகிரும்? பித்அத்தா மாறிடும். பித்ஆ, மார்க்கத்தில் புதுமையான விஷயங்கள் நுழைப்பது. நம்ம நிறைய விஷயங்கள் செய்கிறோம், பித்அத்தான விஷயங்கள் தானே செய்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அவனுக்கு அவ்வளோ பெரிய ஒரு ஈமான் இருக்கிற மாதிரி தோன்றும். மிலாது நபி எடுத்துக்கோங்க, நிறைய விஷயங்கள் எடுத்துக்கோங்க, அதில் தான் அவனுடைய தக்குவா எங்கேயோ போகிற மாதிரி தோணும். ஆனால் அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல் இல்லை, எதுவுமே இல்லை. பித்ஆ. மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் என்னுடைய விஷயத்தில் புது என்னுடைய மார்க்கத்தில் எங்களுடைய மார்க்கத்தில் புதுமையான விஷயத்தை உருவாக்குகிறாரோ அவருடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்படாது, ரத்து, ரத்தாயிரும், ஏற்றுக்கொள்ளப்படாது, ரிஜெக்டட். அப்போ இந்த ரெண்டு விஷயங்களை வந்து நம்ம எந்த ஒரு அமலை செய்வதற்கு முன்னாடி இந்த இரண்டு விஷயங்களை அதில் இருக்குதா என்பதை நம்ம உறுதி செய்ய வேண்டும். முக்கியமான விஷயம்.
அன்பார்ந்தவர்களே, நம்ம நல்ல அமல்கள்னா என்ன என்பதை பார்த்தோம், அதனுடைய முக்கியத்துவத்தை பார்த்தோம். அதோடு சேர்ந்து சில விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. நல்ல அமல்கள் செய்வதனால் நமக்கு எந்த ஒரு அதாவது மிகப்பெரிய ஒரு நமக்கு நன்மை இருக்குது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அது நம்மளுக்கு எப்போதுமே சாதகமாக தான் இருக்கும், பாதகமாகவே இருக்காது. இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி. அதில் இந்த ஒரு இந்த ஹதீஸே போதும். ஆனால் இதை தவிர அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதருக்கு நல்ல அமல்கள் செய்வதனால் என்னென்ன நன்மைகளை, என்னென்ன முக்கியத்துவங்களை அல்லாஹ் கொடுக்கிறான் என்பதை குர்ஆன் மற்றும் ஹதீஸ் வாயிலாக தெரிந்து கொள்வது நம்முடைய கடமையாக இருக்குது. முதலாவது விஷயம், சூரத்துல் அஸ்ர், வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபி குஸ்ர் இல்ல அல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத் வ தவாஸவ் பில் ஹக் வ தவாஸவ் பிஸ் சப்ர். காலத்தின் மீது சத்தியமாக அல்லாஹ் கூறுகின்றான், காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக மனிதர்கள் அனைவருமே நஷ்டத்தில் இருக்கிறார்கள். நஷ்டத்தில், லாஸ்ல இருக்கிறாங்க. எல்லாரும் மனுஷனும் லாஸ்ல இருக்காங்க. எப்படிப்பட்ட லாஸ்ன்னு சொன்னால் உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி அவன் நஷ்டத்தில் இருக்கிறான். யார் தெரியுமா? யார் தவறே தெரியுமா? யார் எக்ஸப்ஷன் யார் தெரியுமா? யாரை தவிர இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத், யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்கிறாரோ அவர்களை தவிர. சுப்ஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க, ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய், வெறும் ஈமான் மட்டும் இல்லை, நல்ல அமல்கள் செய்து. அப்போ ஒரு மனிதர் நல்ல அமல்கள் செய்து கொண்டிருக்கிறார், அதனை முயற்சி செய்கின்றார் அப்படின்னு சொன்னால் அவர் இந்த நஷ்டத்திலிருந்து அவர் விலக்கப்படுகின்றார். எப்படிப்பட்ட நஷ்டம்? அல்லாஹ் சொல்லக்கூடிய நஷ்டம். நம்மளுக்கெல்லாம் அது தெரியாது, நஷ்டம் எப்படி இருந்து வரும்னு தெரியாது. ஏதாவது ஒரு நஷ்டமாக இருக்கலாம், அமல் ஏற்றுக்கொள்ளப்படாத நஷ்டமாக இருக்கலாம், இல்லை அவனுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்கலாம், அவனுடைய வாழ்க்கையில் சோதனைகள் இருக்கலாம், அவருடைய மறுமை வாழ்க்கைக்காண்டி வரக்கூடிய தடங்களாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அந்த நஷ்டங்களிலிருந்து ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு விடயம் என்பது இந்த அமலு சாலிஹ் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இது ஒன்றே போதுமானது. நம்ம அமலு சாலிஹ் செய்வதற்கான ஒரு ஊக்கம் அளிக்கக்கூடிய ஒரு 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 ஆயத், ஒரு வசனம். இரண்டாவது விஷயம், நம்மளாம் வாழ்க்கையில் நல்ல வாழ்க்கை பெறுவதற்காக, அமைதியான நிம்மதியான கவலை இல்லாத வாழ்க்கை பெறுவதற்காக நிறைய முயற்சிகள் சேரும். ஒரு செட்டில்டு லைஃப், எந்த ஒரு கவலை இல்லாமல் ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒரு வாழ்க்கை, இதுதான் நம்முடைய ஒவ்வொரு மனிதனுடைய கனவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த கனவை யார் தம்மா கேரண்டி தரா? அல்லாஹ் கேரண்டி தரான்.
இப்போது சாதாரணமாக ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா ஒரு டுவெல் லேக்ஸ் பெர் ஆனம் இல்லை டுவெண்ட்டி லேக்ஸ் பெர் ஆனம் ஒரு கவர்மெண்ட் ஜாப் இப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டால் ஒரு மனிதனுக்கு ஒரு சந்தோஷம் வருமா இல்லையா? வரும். ஆனால் அதெல்லாம் ஒரு மனிதர், சக மனிதர் ஒரு மனிதருக்கு சொல்லக்கூடிய ஒரு வாக்கு. அது நாளைக்கு இல்லாமல் கூட போகலாம், என்ன வேணாலும் ஆகலாம். ஆனால் நம்முடைய படைத்த ரப்பு நமக்கு தரக்கூடிய வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. அல்லாஹுடைய வாக்கு ஒருபோதும் பொய்யாகாது. அவன் விதிக்கு அப்பாற்பட்டவன், விதியை உருவாக்கக்கூடியவன். அவனுடைய வாக்கு எப்படி பொய்யாகும்? அல்லாஹ் கூறுகின்றான், மன் அமில அமலன் மன் அமில சாலிஹம் மின் தக்கரின் அவ் உன்சா. சூரத்து நஹ்ல் அல்லாஹ் கூறுகின்றான், மன் அமில சாலிஹம் மின் தக்கரின் அவ் உன்சா ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. சுப்ஹானல்லாஹ். ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. யார் ஒருவர், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யார் ஒருவர் நல்ல அமலை செய்கின்றார்களோ, அதை செய்வதற்கு முயற்சி செய்கின்றார்களோ, அவர்களுக்கு சிறந்த வாழ்க்கையை நாங்கள் அளிக்கின்றோம். ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா என்று அல்லாஹ் கூறுகின்றான். இதுக்கு மேலே என்னங்க வேணும் நம்மளுக்கு? நம்ம அமல் செய்வதற்கு ஊக்கமளிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் எல்லாம் நமக்கு கொடுக்குறான். கஷ்டம் இருக்குதா, ஏதாவது இருக்குதா, அமல் செய்யுங்க, நல்ல அமல்கள் செய்து கொண்டிருங்க. அல்லாஹ் தன்னுடைய நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் கேரண்டி எடுத்துக்கிறான். நம்மளுக்கு ஷைத்தான் ஏன் நம்மளை வந்து அந்த அமல் செய்வதற்கு தடுக்கிறான்னா, நம்ம அமல் செஞ்சிட்டோம்னா நமக்கு சிறந்த வாழ்க்கை கிடச்சிரும். இந்த உலகத்துலையும் சரி மறுமையிலையும் சரி சிறந்த வாழ்க்கை கிடச்சிரும்ல. அதனால தான் அவன் அமல் செய்வதற்கு தடுக்கிறான். நம்மை தொழுக விடாமல் தடுக்கிறான். சில நேரங்களில் பள்ளிவாசல் போக விடாமல் தடுக்கிறான். சில நேரங்களில் குர்ஆன் ஓத விடாமல் தடுக்கிறான். இப்படி அவனுடைய அமலை எப்படியாவது முடக்க வேண்டும் என்றுதான் ஷைத்தான் பார்த்து கொண்டு இருக்கிறான். அமலை முடக்குவதுதான் முதலாவது அவனுடைய வேலை. அதுக்கடுத்து ரெண்டு விஷயம் பார்த்துட்டோம். மூணாவது விஷயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இந்த ஹதீஸ் நம்ம கேட்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ், இந்த ஹதீஸ் கேட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். இதா மரிதல் அப்து அவு சாஃபர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா மரிதல் அப்து அவு சாஃபர், ஒரு மனிதர் நோய்வாய்ப்பட்டுட்டார் அல்லது அவர் பயணத்தில் இருக்கிறாரு. குதிப லஹு மினல் அஜ்ரி கமா கான யஅமலு ஸஹீஹன் முகீமன் அவு கமா கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதர் நோய்வாய்ப்பட்டு பயணத்தில் இருக்கிறாரு, ஏதாவது ஒன்று இருக்கிறாரு, அவருடைய அமல் எப்படி நம்ம எழுதப்படும்? அவர் எப்படி பயணம் இல்லாத போது, நோய் இல்லாத போது, நார்மலான லைஃப் லீட் பண்ணும்போது அவருடைய வாழ்க்கையில் அவருடைய அமல் இருந்துச்சோ அதே மாதிரி அவருடைய நன்மை எழுதப்படும். எப்பொழுது? அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது, அவர் பயணத்தில் இருக்கும் பொழுது. இது இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு மனிதர் வந்து நார்மலாக ஒரு லைஃப் லீட் பண்ணுறார். அவர் ஐ வேளை தொழுகையை தொழுகிறாரு, சுன்னத்தான தொழுகையை தொழுகிறாரு, மற்ற உபரியான வணக்கங்கள் வண அவர் செய்கிறாரு, தஹஜ்ஜுத் தொழுகிறாரு, திலாவத்துல் குர்ஆன் பண்ணுறாரு. இது நார்மலாக அவரோட லைஃப்பில் போயிட்டுருக்கு. ஆனால் திடீர்னு அவருக்கு நோய்வாய்ப்பட்டுச்சுன்னு இது பண்ண முடியுமானா பண்ண முடியாது. படுத்த படுக்கையாக தான் இருப்பார். இயல்பு, மனிதனுடைய இயல்பு. ஆனால் அல்லாஹ் என்ன பண்ணுறான், அந்த மனிதனுக்கு அவருடைய நார்மல் லைஃப்பில் எப்படி இருக்குமோ அந்த நாள் அதே மாதிரி நன்மையை கொடுக்குறான். அவர் தொழுதிருக்க மாட்டார், உபரியான வணக்கங்கள் தொழுதிருக்க மாட்டார், பள்ளிவாசலில் போயிருக்க மாட்டார், குர்ஆன் பண்ணியிருக்க அந்த அந்த நாளில் பண்ணியிருக்க மாட்டார். எவ்வளோ நாள் அவர் நோயில் இருக்கிறாரோ அல்லாஹ் காப்பாற்றும். அதே மாதிரி எவ்வளோ நாள் பயணத்தில் இருக்கிறாரோ பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் அந்த நன்மை அவருக்கு எழுதப்பட்டிருக்கும். சுப்ஹானல்லாஹ். அப்போ யோசிச்சு பாருங்கள், நம்ம ஒரு நார்மல் லைஃப்லேயே தொழுகாமல் இதெல்லாம் பண்ணாமல் இருந்தோம்னா நார்மல் லைஃப்லே அப்போ நம்முடைய இல் அதாவது நம்முடைய அந்த நோய் இருக்க முடிய அந்த அந்த நாளில் நம்முடைய அமல் இன்னும் மோசமாக இருக்கும், நம்முடைய நன்மை இன்னும் மோசமாக இருக்கும். சுப்ஹானல்லாஹ். அதனால் நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்முடைய நன்மைகளை அதிகப்படுத்த முடியுமோ நார்மல் லைஃப்பில், நம்முடைய ஆரோக்கியமான அந்த வாழ்க்கையில் அதே விஷயங்கள் நமக்கு எங்கே கை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய நோய்வாய் அந்த வாழ்க்கையில் கை கொடுக்கும். சுப்ஹானல்லாஹ். அதாவது நம்முடைய என்னென்னமோ நம்ம வாழ்க்கையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், பொருளாதார இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், நிறைய விஷயங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். ஆனால் நம்முடைய ஆரோக்கியத்தை எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நன்மைகளில் முதலீடு பண்ணணும். இன்றைக்கு நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோம், இளமையாக இருக்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலைன்னு சொன்னால் இது ரைட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலைன்னு சொன்னால் நாளைக்கு அறுபது வயது எழுபது வயது தொழ முடியாத அந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம கை செய்தப்பட்ட ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போ நம்மளுக்கு எந்த ஒரு அமலும் வேலையும் இருக்காது. நம்ம ரிட்டையர் லைஃப் வந்திருப்போம், நமக்கு எந்த ஒரு வேலையும் இருக்காது. நம்முடைய வாழ்க்கை ஃபோக்கஸ் எல்லாமே சரி, இன்றைக்கி நம்ம அமலில் ஃபோக்கஸ் பண்ணுவோம், நம்முடைய திலாவத்துல் குர்ஆனில் ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் நம்மளுடைய உடல் ஒத்துழைக்காது. சுப்ஹானல்லாஹ். அப்போ அந்த நேரத்தில் நம்ம ஆஹா பண்ணியிருக்கலாமே, பின்னாடி போக முடியாது, பின்னாடி போகவும் முடியாது. அப்போது நம்முடைய வாழ்க்கையில் எதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எதில் நம்முடைய முதலீடு போடணும் என்பதை இந்த நேரத்தில் நம்ம யோசிக்க வேண்டிய கடமைப்பட்டு இருக்கணும் அன்பார்ந்தவர்களே. நான்காவது விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யு'தா ரஜுலு இலா கப்ரி ஃபி கப்ரிஹி வ இதா ஊதிய மின் கிபலி ரஅஸிஹி தஃபஅத்துஹு திலாவத்துல் குர்ஆன் வ இதா ஊதிய மின் கிபலி யதைஹி தஃபஅத்துஹு ஸதகா வ இதா ஊதிய மின் கிபலி ரஅஸிஹி தஃபஅத்துஹு அல் மஷ்யுஹு இலல் மஸ்ஜித். சுப்ஹானல்லாஹ். ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான தேவை என்பது அவனுடைய கபருடைய வாழ்க்கையில் அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு. எதிலிருந்து? அதாபிலிருந்து. அந்த அதாபினுடைய பாதுகாப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அமலு சாலிஹ்ல வச்சிருக்கான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கபரில் ஒரு மனிதன் வைக்கப்படும் பொழுது அவன் நல்ல மனிதனாக இருந்தால் அவனுடைய தலை பகுதியிலிருந்து அதாப் வரும். ஏன்னா நெருக்கடியான ஒரு வாழ்க்கை. அந்த அதாப் வரும் பொழுது அது எது தடுக்கும் அப்படின்னு சொன்னால் அவனுடைய திலாவத்துல் குர்ஆன் வந்து தடுக்குமா. அதே போல் அவனுடைய கையில் கை பகுதியிலிருந்து அவனை வரக்கூடிய அந்த வேதனைகள் எது தடுக்கும் அப்படின்னு சொன்னால் அவனுடைய சதகா தர்மம் தடுக்குமா. அவனுடைய கால் பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த வேதனையை எது தடுக்கும் அப்படின்னு சொன்னால் அவன் நடக்கும் நடந்த அந்த மஸ்ஜிதுக்கு நடந்த அவனுடைய நட நடப்பு அது வந்து தடுக்கும். போய் மஸ்ஜிதுக்கு போய்க்கிறோம் போய்கொண்டிருக்கிறோம், அது ஒரு அமல். இன்னும் சில அறிவிப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன ஃபில் குர்ஆனி ஸலாசூன ஆயா, இன்ன ஃபில் குர்ஆனி சூரத்தன் ஸலாசூன ஆயா. குர்ஆனில் ஒரு ஒரு அத்தியாயம் இருக்குது, ஒரு சாப்டர் இருக்குது, அது முப்பது வசனங்கள் கொண்டுள்ள ஒரு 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 அத்தியாயம். அதை நம்ம ஓதுனோம் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு இரவும் அது கபருடைய பாதுகாப்பு, கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. சூரத்துல் முல்க், தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க். இது அமல். இப்படி நிறைய அமல்கள் நமக்கு சொல்லப்பட்டு இருக்கின்றது. நம்முடைய அமல்கள் வெறும் குறுகிய அளவில் அல்ல, வெறும் ஐவேளை தொழுகை மட்டும் நம்முடைய அமல்கள் கிடையாது, நிறைய அமல்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய வாழ்க்கையே அமலாக மாற்றலாம், நம்முடைய வாழ்க்கையே அமலாக மாற்றலாம். இந்த ஹதீஸ் நமக்கு மிகப்பெரிய ஒரு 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 உதாரணம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதன் தன்னுடைய இல்லற வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுது அவனுக்கு நன்மை கிடைக்கின்றதாம். இப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அவன் அவனுடைய இச்சையை பூ பூர்த்தி செய்து கொள்கின்றான், அவ்வளோதானே அப்படின்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதே இச்சையை அவன் தவறான வழியில் பூர்த்தி செய்தால் அவனுக்கு என்ன கிடைக்குது? தீமை கிடைக்குது. ஆனால் அது ஹலாலான முறையில் பூர்த்தி செய்கிறனால, அந்த நியத்து இருக்கிறனால அவனுக்கு நன்மை கிடைக்குதான், நன்மை கிடைக்குது. சுப்ஹானல்லாஹ், நம்முடைய மார்க்கம் எவ்வளவு யூசுரான மார்க்கம். அதாவது இலகுவான மார்க்கம் என்பது இலகுவான மார்க்கம் மட்டுமல்ல, தாராளமான வன நன்மையை வழங்கக்கூடிய மார்க்கம். இன்னமல் அமலு பின்னியத் என்ற அந்த ஹதீஸ் நம்ம கேட்டு கேள்விப்பட்டிருப்போம். எல்லா அமல்களும் எல்லா அமல்களும் நியத்தின் பொறுத்தே இருக்கின்றது. அப்போ நம்முடைய அமல் ஒவ்வொரு நொடியை கூட நம்ம நன்மையாக மாற்றலாம். இப்போ உதாரணமாக சாப்பிட்றோம், பிஸ்மில்லா என்று சாப்பிட்றோம் சாப்பிட்றோம் சாப்பிடும் பொழுது இந்த சாப்பாடு உணவை நான் எதற்கு சாப்பிடுகிறேன் என்று சொன்னால் என்னுடைய ஆரோக்கியத்திற்காக, அந்த ஆரோக்கியத்தை கொண்டு நான் அமல் செய்ய போகின்றேன் என்ற ஒரு நியத்தோடு சாப்பிட்டோம்னா அது ஒரு நன்மையாக மாறுது. நம்முடைய ஒவ்வொரு நொடி ஒவ்வொரு நொடியை காசாக்க பார்க்குறாங்க இந்த உலகத்தில், அந்த ஒவ்வொரு நொடியும் நன்மையாக்க பார்க்கணும். அன்பார்ந்தவர்களே, இந்த விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு தௌஃபீக் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தர வேண்டும். கடைசியாக கடைசியாக ஒரு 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 ஹதீஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம உலகத்தில் சில விஷயங்களை வாங்குகிறோம், வீடு கட்டுறோம், கார் வாங்குகிறோம், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் வாங்கிடுவோம். ஆனால் அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆமாவா இல்லையா? வீடு கட்டிடலாம், கல்யாணம் பண்ணிடலாம், கார் வாங்கிடலாம், ஆனால் அது கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறோம் பார்த்தீங்களா, கரெக்டான கண்டிஷனில், அது முக்கியமானது. அதே மாதிரி நம்ம நன்மை பண்ணிடலாம், ஈஸியாக பண்ணிடலாம். அந்த நன்மையை கட்டி பாதுகாக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். முதல்ல அந்த நன்மை நம்மளுக்கு அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நன்மையா என்பது நமக்கு தெரியாது. இப்போ தொழுகிறோம், இந்த தொழுகை அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுது நீங்கள் கேரண்டி கொடுக்க முடியுமா? யாராவது கொடுக்க முடியாது, கொடுக்கவே முடியாது. அதே மாதிரி ஒரு ஹதீஸு நாளை மறுமை நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, எல்லா இடத்துல சஹாபா இடத்துல கேட்குறாங்க, மனில் முஃப்லிஸ், யார் நஷ்டவாளி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது சஹாபாக்கள் சொல்கிறாங்க, மன்லா திரமலஹு திர்ஹமலஹு வலா தீனார், யார் இடத்துல காசு பணம் இல்லையோ அவன் தான் முஃப்லிஸ், யார் நஷ்டத்தில் இருக்கிறானோ வியாபாரத்தில் அவன் தான் முஃப்லிஸ் என்று சொல்கிறாங்க. அவன் கிடையாது. நாளைக்கு மறுமை நாளில் ஒரு மனிதர் மலை அளவு நன்மையை கொண்டு வருவாராம், மலை அளவு நன்மையை கொண்டு வருவாராம். அவ்வளோதான். அவருக்கும் சொர்க்கத்திற்கும் ஒரு முழம் ஜான் தான் இருக்கும். போய் சொர்க்கத்துக்கு போயிடலாம், அவ்வளோதான். ரொம்ப ஒரு யோசிச்சு பாருங்கள், கையில் எல்லாமே இருக்குது, எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்குது, அவ்வளோதான் நம்மளுக்கு முடிஞ்சிடும் வேலை அப்படின்னு நம்ம ஒரு இடத்துல நினச்சிருப்போம். அங்கே தான் ஏதாவது செக் வைப்பான். அந்த மாதிரி எல்லாமே நன்மை நம்மளுக்கு இருக்கும், முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக உள்ளே போவோம். அப்போது ஒரு மனிதர் அல்லா இடத்துல வருவார், யா அல்லாஹ், இவன் என்னை வந்து திட்டிட்டான், என்னை மனசை புண்படுத்திட்டான், என்னைய தவறான வார்த்தையில் திட்டிட்டான், என்னை புறம் பேசினான், பொய் சத்தியம் செஞ்சான், இப்படி ஒரு ஒருத்தராக வருவாங்களாம். அப்போ அந்த நேரத்தில் எல்லாம் சொல்லுவான், சரி நீ புறம் பேசிடு அப்படின்னு சொல்லுவானா? கிடையாது. நீ அடிச்சிட்டு சொல்லுவானா? கிடையாது. அந்த நேரத்தில் ஜட்ஜ்மெண்ட்டே வேறு மாதிரி இருக்கும். என்ன பண்ணுவான் அல்லாஹ், அப்படியா இந்த நன்மை வச்சுக்கோ, இவன் நன்மை நீ வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஒரு ஒருத்தராக வந்துகிட்டே இருப்பான், கொடுத்துட்டே இருப்பான். கடைசியில் இவன் ஜீரோ ஆயிடுவான். இந்த மனிதன் ஜீரோ ஆயிடுவான். மலை அளவு நன்மை கொண்டு வந்தால் ஜீரோ ஆயிடுவான். இன்னொருத்தர் கடைசியாக ஒருத்தர் வருவான், யா அல்லாஹ் இவன் என்னை அந்த மாதிரி தவறாக பேசிட்டான், என் மனசை புண்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் வருவான். என்னப்பா நன்மையே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது உன் தீமையை தா, உன் தீமையை எடுத்து இவனுக்கு போட்டுருவான். ஜீரோவிலேருந்து மைனஸில் போய்கிட்டு இருக்கும். யோசிச்சு பாருங்கள், அவன் வந்து எந்த கனவுல வந்திருப்பான், நான் இன்ஷா அல்லாஹ் போயிடுவேன்ப்பா நான் சொர்க்கத்துக்கு அப்படின்னு கனவுல வந்திருப்பான். நரகத்தில் முகம் குப்புற அவனை தள்ள போட்டு நரகத்தில் தள்ளுவாங்க. சுப்ஹானல்லாஹ். இந்த உலகத்தில் தியாகம் செய்து கண் முழித்து ரமதானுடைய மாதத்தில் தராவி தொழுது என்னென்னமோ நம்ம அமல்கள் செய்து நம்மளோட மனோ இச்சைகளை கண்ட்ரோல் பண்ணி நிறைய நம்ம செய்கிறோம். ஆனால் அதை கட்டி காப்பாற்றலைன்னு சொன்னால் அதை விட மோசமானது வேறு எதுவுமே கிடையாது. அப்போ ஹுகூக்குல் இபாத் என்று இருக்குது, மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள் இருக்குது. அதில் நம்ம தவறு செஞ்சுட்டோம். ஹுகூக்குல் ஹுகூக்குல்லா, அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய உரிமைகளை கரெக்டாக செஞ்சிடுவோம். ஹுகூக்குல் இபாதில் கோட்டை விட்டுட்டோம்னா அது நம்மளுக்கு அங்கே வந்து பாம்பு மாதிரி வந்து நம்மளுக்கு கொத்தும்.
அது ரொம்ப முக்கிய, ரொம்ப மோசமானது. கொஞ்சம் அமல் இருந்தாலும் எந்த யாரையுமே நம்ம எந்த ஒரு இதையுமே கெட்ட யாரையுமே துன்புறுத்தாமல் நம்ம யாரையுமே நம்ம தவறான இதில் பார்க்காம வந்துட்டோம்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் போய் எப்படியாவது போயிடலாம். அதனால் இந்த உலகத்தில் இந்த உலகத்திலே நம்ம ஹிசாப் ஹத்தம் பண்ணிடணும். அக்கௌண்ட் இந்த உலகத்திலே ஏதாவது தவறாக பேசிட்டோம் அப்படின்னு சொன்னால் உடனே போய் மன்னிப்பு கேட்டுடணும், தெரியாமல் பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு தெரிஞ்சு தெரியாமல் நிறைய விஷயங்கள் செஞ்சிருப்போம், உடனே உடனே போய் கிளியர் பண்ணிடணும். அதுதான் நம்முடைய நம்முடைய நன்மைக்கு பாதுகாப்பான விஷயம். அன்பார்ந்தவர்களே, இன்ஷா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நன்மை செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவானாக. அந்த நன்மையை கடைசி வரைக்கும் நம்ம கட்டி காப்பாற்றி அந்த நன்மை மூலமாக நம்ம இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹாபாக்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் போகக்கூடிய ஒரு ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.